என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் கூறும் அழகிய நற்குணங்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒன்று, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நல்ல சொல்லும் தர்மமாகும். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி இரண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இரண்டு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவருக்கு அவரின் வாகனத்தில் ஏறிடவோ அல்லது அவரின் வாகனத்தின் மீது அவரின் பொருட்களை அல்லது அவரின் மூட்டை முடிச்சுகளை ஏற்றி வைப்பது கூட தர்மமாகும். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி இரண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. மூன்று, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகைக்காக நடந்து செல்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தர்மமாகும். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி இரண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. நான்கு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வழி தெரியாமல் தடுமாறும் ஒருவருக்கு சரியான பாதையை அறிவித்து தருவதும் தர்மமாகும். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி இரண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவனிடம் நற்குணங்கள் இருக்குமாயின் அவனிடம் கீழ்கண்ட பண்புகள் இருக்க வேண்டும் என கூறினார்கள். ஐந்து, மிகுதியாக வெட்கப்படுதல். ஆறு, பிறருக்கு தொல்லை தராமல் இருத்தல். ஏழு, உண்மை பேசுதல். எட்டு, அதிகம் பேசாதிருத்தல். ஒன்பது, பிறருடன் அதாவது மக்களுடன் சேர்ந்து வாழ்தல். பத்து, நல்லவராக இருத்தல். பதினொன்று, கண்ணியமாக இருத்தல். பனிரெண்டு, பொறுமையுடன் இருத்தல். பதிமூன்று, நன்றியுணர்வுடன் இருத்தல். பதினான்கு, திருப்தியுடையவனாக இருத்தல். பதினைந்து, ஒழுக்கத்துடன் இருப்பது. பதினாறு, நல்ல நண்பனாக இருத்தல். பதினேழு, பிறரை நேசிப்பவராக இருப்பது. பதினெட்டு, அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாகாமல் இருப்பது. பத்தொன்பது, பிறரை ஏசாமல் இருத்தல். இருபது, கஞ்சத்தனம், புறம் பேசுதல், குறை கூறுதல் இவைகளை விட்டு விலகி இருத்தல். இருபத்தி ஒன்று, முகமலர்ச்சியுடன் இருத்தல். இருபத்தி இரண்டு, சகிப்புத்தன்மையுடன் இருத்தல். இருபத்தி மூன்று, தேவைகளை குறைத்து கொள்ளுதல். நற்குணம் என்பது இஸ்லாத்தின் அடையாளமாகும். மேற்கூறியபடி இருக்க நமக்கும் நம் வீட்டில் உள்ளவர்களுக்கும் நம் சந்ததியினருக்கும் நேர்மையாக வாழவும் வரம்பு மீறாமல் இருக்கவும் தௌபா செய்து இனி பாவத்தின் பக்கம் செல்லாமல் இருக்கவும் நம்மை படைத்த அல்லாஹ் உதவி செய்வானாக. மேலும் நம்ம இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை தொடர்ந்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.